வணக்கம். வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானா போதுங்க. கூட ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னி வந்துட்டு மூணு பேருக்கு அளவு கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் அதோட சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க, காரம் அதிகமாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவு வதங்கி வந்துடணும். இந்த டைமில் நம்ம ஒரு கப்பு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயும் நல்லா வதங்கி வரணும். கருகிடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அடிக்கடி வதக்கி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா வதங்கி வந்துடும். ஃபைனலாக எந்த அளவுக்கு தேங்காய் எடுத்தோமோ அதே அளவு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நம்ம வதக்கி விட்டுறணும். இந்த சட்னியோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே எண்ணெயில் லைட்டாக வதக்கிட்டு ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். அந்த சூட்டுலேயே எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடும். ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக சட்னி அரைச்சிக்கலாங்க. இப்போ அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எப்பயும் போலயே கடுகு கொஞ்சம், உளுந்து கொஞ்சமாக, கடலைப்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம், வரமிளகா ஒரு வரமிளகா, நான் உளுந்து கடலைப்பருப்பு போட்டு தான் எப்பயுமே தாளிப்பேன், நல்லாயிருக்கும். இப்போ சட்னியில் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம யூஸ்வலாக ரெகுலராக தேங்காய் சட்னி பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் இனிப்பு சுவை கலந்து நல்லாவே இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.